உக்ரைனோட நிப்ரோவஸ் பகுதியை ரஷ்யா குறி வச்சிருக்காங்க. பாலிஸ்டிக் மிசைல்ஸை பயன்படுத்தியும் ஆர்ட்லரி குண்டுகளை பயன்படுத்தியும் இந்த இடத்துல ரஷ்யா அவங்களோட தாக்குதலை நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு போன பதிவுல நம்ம ஒரு வீடியோவை பார்த்திருப்போம், இல்ல அது சம்பந்தப்பட்ட சில செய்திகளை பார்த்திருப்போம். இந்த நேரத்துல திடீர்னு ஒரு ஏர் ரைடு அலாம், அதுவும் மிசைல் இம்பாக்டுக்கு வெறும் நாற்பது வினாடிகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல உக்ரைன்ல ஏற்படுத்தப்படுது. அதுவும் நிப்ரோவஸ் கூட ஒரு முக்கியமான ஏர்பேஸை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த ஒரு மிசைல் வார்னிங் ஆனது கொடுக்கப்படுது. அதுவும் உள்ள வருது என்ன மிசைல்னு தெரியல, ஹைப்பர்சானிக் வேகத்துல உள்ள வந்துட்டு இருக்கு. ரஷ்யா ஏதாச்சும் ஒரு மிசைலை பயன்படுத்திட்டாங்களா, புது விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இடத்துல பண்ணிட்டாங்களான்னு உக்ரைன் குழம்பி போயிருக்க நேரத்துல அந்த மிசைல் கீழே இம்பாக்டை ஏற்படுத்துது. அப்படி இம்பாக்டை ஏற்படுத்தினதுக்கு அப்புறமா உக்ரைனோட அதிகாரிகளுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, ரஷ்யா இது ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மிசைல் தானே, ரஷ்யா ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய அந்த மிசைலை நம்மளால எப்படி கண்டுபிடிக்காம பட விடப்பட்டுச்சு, எப்படி இதை நம்மளால கண்டுபிடிக்க முடியலன்னு மண்டையை பிச்சுட்டு இருக்கப்பதான் அந்த மிசைல் மிக் தேர்ட்டி ஒன்னால ஏவப்படக்கூடிய கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றது அந்த இடத்துல தெரிய வருது. ஒரு நிமிஷம் இரு, கின்சால் மிசைல் ஃபயர் பண்ணப்பட்டுருச்சுன்னா உக்ரைனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அதுக்கான அலர்ட்ன்றது கொடுக்கப்படணுமே, ஏன் கொடுக்கப்படல? MiG thirty one take off ஆகிறத உக்ரைன் கெஸ் பண்ணாம விட்டுட்டாங்களா, இல்ல நாட்டோவோட ரேடார்ஸ் அந்த இடத்துல ஃபெயில் ஆயிடுச்சான்னு இதை பத்தி எல்லாருமே மண்டையை பிச்சுட்டு இருக்கப்பதான் உக்ரைனுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. S U thirty four for the first time Kinzhal hypersonic மிசைலை இந்த இடத்துல லான்ச் பண்ணியிருக்கின்றது. ஸோ இது சாதாரணமான விஷயம் கிடையாது. MiG thirty one take off ஆகிறது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உக்ரைனுக்கு தெரியும்னா இந்த S U thirty four take off ஆகுறது இல்லை அது என்ன மிஷனுக்கு டேக் ஆஃப் ஆகுதுன்றது உக்ரைனுக்கு தெரியறதுக்கான அந்த கால இடைவெளின்றது ரொம்ப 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 கம்மி. ஸோ இது கூடவே இன்னொரு முக்கியமான சம்பவம், ரொம்பவே சஸ்பென்ஸான விஷயம், எஸ்யூ ஃபிஃப்டி செவன் சம்மந்தப்பட்ட பார்வையாளர்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம், அதையும் சேர்த்து வச்சு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பேசி நேரத்தை வீணடிக்காம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் கே Tamil Pokkisham வந்து TP Trendings. நிப்ரோவஸ்ல இருக்கக்கூடிய பவுலோஹ்ராட் ஏர்பேஸ் உக்ரைன் கிட்ட இருக்கிறதுல ஒரு முக்கியமான, அதுவும் இப்போ ஃப்ரண்ட் லைன் ஆக்சஸ் பண்றதுக்கும் ஃப்ரண்ட் லைன்ல இருக்கக்கூடிய பகுதிகள் மேலேயே தொடர்ந்து அவங்களோட ஏவுகணை தாக்குதல் நடத்துறதுக்கும் ஆக்சஸ் பண்ணப்பட்டு இருக்க ஒரு முக்கியமான ஏர்பேஸ். இந்த ஒரு ஏர்பேஸ் மேல நேற்று திடீர்னு ஒரு ஏவுகணை தாக்குதலானது நடத்தப்படுது. பொதுவாக உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவில இருந்து எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் டேக் ஆஃப் ஆனாலும் நாட்டோவோட கமாண்ட் சென்டர்ஸ் மூலியமாகவும் நாட்டோவோட ஏவாக்ஸ் விமானங்கள் மூலியமாகவும் அவங்களுக்கான இன்புட்ன்றது உடனுக்குடன் கொடுக்கப்பட்டு இருக்கும். அதுலேயும் குறிப்பா இந்த ஒரு அட்டாக் நடந்திருக்கிறது கின்சால் ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைலை பயன்படுத்தி மட்டும்தான். இது இம்பாக்ட் ஏற்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு தெளிவா தெரியுது. சத்தத்தோட வேகத்தை விட ஏழு மடங்கு வேகத்துல இந்த ஏவுகணை உள்ள வருதுன்றப்போ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். இந்த அளவுக்கு வேகத்துல வருதுன்னா ரஷ்யாவோட பழைய ஏவுகணைகள் இல்ல பழைய ட்ராக்கிங் டேட்டாவை எடுத்து பார்த்தோன்னா அது கின்சாலோட ஒத்து போகும். ஆனா கின்சால் லான்ச் ஆச்சுன்னா நான் ப்ரீவியஸா சொல்லியிருந்தேன்ல, உக்ரைனுக்கு அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் இல்ல ஒரு நாற்பது நிமிடங்களுக்கு முன்னாடியாவது குறைஞ்சபட்சம், நான் சொல்றது ரொம்ப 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 ஒரு மோசமான சர்க்கம்ஸ்டன்சஸ்ல நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடியாவது டேக் ஆஃப் வார்னிங்கிறது கொடுக்கப்படும். ஸோ இப்படி எதுவுமே கொடுக்கப்படலையே, அப்படி என்ன ஏவுகணை உள்ள வருதுன்னு இவங்க குழம்பி போயிருந்தது. இம்பாக்டை ஏற்படுத்துற வரைக்கும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்படி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியுது, அதோட டெப்ரிஸை வச்சு பார்க்குறப்போ உள்ள வந்தது கின்சால் தான். எல்லாருக்கும் ஏற்பட்டது ஒரே ஒரு கேள்விதான். கமாண்ட் சென்டர்ல இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை கண்ட்ரோல் சென்டர்ல இருக்கவங்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளுக்கும் ஏற்பட்டது ஒரே ஒரு கேள்விதான். எந்த இடத்துல நம்மளோட வார்னிங் சிஸ்டம்ன்றது ஃபெயில் ஆகி இருக்கு? ஒருவேளை மிக் தேர்ட்டி ஒன்றது டேக் ஆஃப் ஆகுறது நம்மளால கெஸ் பண்ண முடியலையா, இல்ல வேற ஏதாச்சும் வழிகளில் இந்த மிசைலை லான்ச் பண்றதுக்கு ரஷ்யா ரெடி பண்ணிட்டாங்களான்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸையும் அவங்க செக் பண்றாங்க. ஏன்னா இது வந்து ஏர் லான்ச்டு ஹைப்பர்சானிக் இல்ல ஏர் லான்ச்டு ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைல்னு சொல்லலாம். அப்படி இருக்கப்ப அது லேண்ட் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்து லான்ச் பண்றதுக்கான அந்த சினாரியோஸே கிடையாது. ரஷ்யா கிட்ட இருக்கிறதுல மிக் தேர்ட்டி ஒன்ல இருந்து மட்டும்தான் இந்த ஒரு ஏவுகணையை லான்ச் பண்ண முடியும். ஏன்னா அதனால மட்டும்தான் அதோட பெல்லி பகுதியில், வயிற்று பகுதியில் அதை சுமந்துட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஹைட்ல இருந்து இதை லான்ச் பண்ண முடியும். நீங்க வந்து இந்த ஏவுகணையை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஆல்மோஸ்ட் இதோட நீளம்ன்றது ஒரு எட்டு மீட்டர். ஒரு சின்ன நம்ம எப்படி சொல்றது, நம்மளோட எம்டிசி பஸ்ல ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சைஸ், முக்கால் சைஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் இதோட டயமீட்டர்ன்றது ஒரு ரெண்டரை மீட்டருக்கும் அதிகம். அந்த பஸ்ஸோட அந்த பஸ்ஸோட ஒரு ஸ்ட்ரக்சரே நீங்கள் வந்து உங்களோட மனசில் இமேஜின் பண்ணிக்கலாம். அதில் ஒரு முக்கால்வாசி சைஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. இதை வந்து நார்மலாக ஒரு ஃபைட்டர் ஜெட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு போடணும்னா அது ஒரு இம்பாசிபிளான விஷயம். அது வந்து பண்ணவும் முடியாது. ஆனால் ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வருது இவங்களோட அந்த கெசஸ்க்கு முன்னாடியே. முதல் முறையாக எஸ்யூ முப்பத்தி நான்கு விமானத்தில் இருந்து எங்களோட கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோன்னு ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா உக்ரைன் ஸ்டன்னாகி நின்றுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நீங்க கேட்குற வார்த்தை கரெக்ட் தான், மிரண்டு போய் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலை பொறுத்த வரைக்கும் இதை டிஃபெண்ட் பண்றது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் உக்ரைனோட எந்த ஒரு பகுதியும் இதனால வந்து அட்டாக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உக்ரைனோட பகுதிகளிலிருந்து தாண்டி ஐரோப்பிய கண்டத்தோட தென்கோடி மூலைகளையும் இந்த ஏவுகணையால தொட முடியும். அப்படி இருக்கப்ப இது உக்ரைனுக்கு மட்டும் ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ மிக் தேர்ட்டி ஒனோட டேக் ஆஃப் பொறுத்த வரைக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய பிரைமரி வேலை, ஒரே ஒரு வேலைன்னு பார்த்தோம்னா இந்த ஹைப்பர்சானிக் மிசைலை லான்ச் பண்ணுறது மட்டும்தான். இப்போ ரஷ்யா கிட்ட ஒரு பத்து விமானங்கள் ஒரு ஏர்பேஸில் நிற்குதுன்னு வைங்க. ஒரு மூணு ஏர்பேஸ் இல்லை நாலு ஏர்பேஸ் வந்து ஃபார்வர்ட் பொசிஷன்ஸில் இருக்குது. அதுல இருந்து ஏதாச்சும் ஒரு விமானம் கிளம்புனாலும் நாட்டோவால் கெஸ் பண்ணிட முடியும். டேய், உன்னை அடிக்கிறதுக்கு அவன் ஃபைட்டர் ஜெட்டை டேக் ஆஃப் பண்ணிட்டான், கண்டிப்பாக இந்த ஜெட்டு டேக் ஆஃப் ஆகுதுன்னா இந்த ஒரு மிசைலை வச்சு தான் உன்னை அடிப்பான். இந்த மிசைல்னால உக்ரைனோட எந்த ஒரு பகுதியை அடிக்க முடியும். ஸோ நீ வந்து ஏர் ரைட் அலாம்ங்கிறத ஆக்டிவேட் பண்ணிடு, முக்கியமான கமாண்ட் சென்டர்ஸை ப்ரொடெக்ஷனுக்குள்ள கொண்டு வந்துருன்னு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அலாம்ங்கிறது கொடுக்கப்படும். இதுதான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துட்டு இருந்த ப்ரோட்டோகால். ஆனால் திடீர்னு எஸ்யூ தேர்ட்டி ஃபோர்லேருந்து இது லான்ச் பண்ணுறாங்கன்றப்போ இவங்களால இதை கெஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எண்பதுலேருந்து தொண்ணூறு தடவை எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் விமானங்கள் ரஷ்யாவோட பேசஸ்லேருந்து டேக் ஆஃப் ஆகி உக்ரைனோட ஃப்ரண்ட் லைன் ஃப்ரண்ட் லைன் பொசிஷன்ஸில் அட்டாக் பண்ணுறது, உக்ரைனோட ஆர்ட்லரி குரூப்ஸுக்கு எதிரான ஸ்ட்ரைக்ஸை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு இத்தனை தடவை டேக் ஆஃப் ஆகிட்டு இருக்கு. ஆனால் மிக் தேர்ட்டி ஒன்றது லான்ச் ஆகிறது ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி ஒரு கவுண்ட்ல தான். ஸோ இப்போ எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் எல்லாத்துக்கும் இவங்க வார்னிங் கொடுக்கணும்னா அது இம்பாசிபிளான ஒரு கண்டிஷனாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு, கின்சால் ஏவுகணை எப்போல்லாம் லான்ச் ஆகுதோ அப்போல்லாம் வந்து உக்ரைன் பேரலைஸ் ஆகிடுது, எல்லா இடங்களையும் நம்ம ஏர் ரைட் வார்னிங்கை கொடுக்கறதுனால மக்கள் ரொம்ப பாதிப்படைகிறாங்க, நம்மளோட இயல்பு இயல்பு நடமாட்டங்கள்ன்றது இந்த இடத்துல பாதிக்கப்படுது. ஸோ இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு மெஷர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நார்மலாக மிக் தேர்ட்டி ஒன்லேருந்து லான்ச் பண்ணுறப்ப அவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இப்போ எஸ்யூ தேர்ட்டி ஃபோர்லேருந்து லான்ச் பண்ணுறாங்கன்றது உக்ரைனுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக கிடையாது. இது உக்ரைன்றதையும் தாண்டி ஐரோப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய வார்னிங்னு சொல்லலாம். இது கூடவே இன்னொரு போனஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? எஸ்யூ தேர்ட்டிலேருந்தும் இதை லான்ச் பண்ணுறதுக்கான அந்த ஒரு அப்கிரேடை இப்போ ரஷ்யா பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு மேஜர் அப்கிரேட் இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ஏர் லான்ச்டு ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை எஸ்யூ தேர்ட்டி ஃபோர்லேருந்து லான்ச் பண்ணுது. ஸோ இது ஃபஸ்ட்டு செட்டாக முடிஞ்சிருச்சா? அடுத்தது எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பற்றி நான் ஒரு செய்தி தான். ஒரு நான்கு இல்லை ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு செய்தியை பார்த்துருப்போம். ஃப்ரண்ட் லைனில் ஒரு மிக் இருபத்தி ஒன்பது வகை விமானம்ன்றது அன்னோன் ஒரு மிசைனால் மேபி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னால இந்த இடத்துல சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலான்னு ஒரு செய்தி வெளியில் வந்துச்சு. அதை நம்ம வீடியோவில் பேசியிருப்போம். அதுக்கான வீடியோவையும் எடுத்து வச்சு நம்ம ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்துருப்போம் உள்ளே வந்து அந்த ஏவுகணையை பற்றி. இப்போ அதை பற்றி நான் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அந்த சம்பவத்தை பண்ணது எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோ எஸ் த்ரீ ஹண்ட்ரடோ எதுவுமே கிடையாது. S U fifty seven, S U ஐம்பத்தி ஏழு, ஆர் செவன்ட்டி த்ரீன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இன்டர்னல் பேலேருந்து ஃபயர் பண்ணக்கூடிய க்ளோஸ் ரேஞ்ச் வெப்பன். ஏன்னா இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள தான். அந்த ஒரு ஏவுகணையை வச்சு தான் இந்த மிக் டுவெண்ட்டி நைன்ன்றது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலாக எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? ஏர் டு ஏர் கில்லில் எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம்டு கில்லா இது மாறுறதுக்கான பல சான்சஸ்ன்றது இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பண்ண மிஷன்ஸ் எல்லாம் மோஸ்ட்டாக air to ground electronic operations இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. நேரடியாக ஒரு எஸ்யூ ஐம்பத்தி ஏழு விமானம் போட்டி போட்டு இன்னொரு விமானத்தை போட்டி போட்டு வீழ்த்துறதுன்றது இந்த வருடம் தொடங்கினதுக்கு அப்புறமும் சரி, இல்லை இந்த ரஷ்யா உக்ரைன் போர்லையும் சரி, அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட செய்தியாக இது மாறுறதுக்கான அந்த சான்சஸ்ன்றது அதிகமாக இருக்கு. சரியா இருக்கே, நீ அந்த வீடியோவில் வந்து ஒரே ஒரு இடத்துல தான் சொல்லியிருப்ப, மேபி இது எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஆனால் இதோட இந்த லென்த், இந்த அட்டாக் நடந்திருக்கக்கூடிய அந்த தூரத்தை பார்க்குறப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இதை பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு. ஆக்சுவலாக அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம சொன்னது காரணம், இது நடத்தப்பட்ட தாக்குதல் ஃப்ரண்ட் லைன்ல இருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர்கள் தாண்டி ரஷ்யாவோட ரேடார் ரேஞ்சுக்குள்ளே இது இருந்தாலும் இந்த அளவுக்கு உள்ளே போயிட்டு அடிக்கணும்னா ரஷ்யா அந்த டைமில் ஃபைட்டர் ஜெட்டை ரிஸ்க் பண்ண மாட்டாங்கன்றது தான் அப்போ நம்மளோட ஒரு கருத்தாக இருந்துச்சு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு இதை டவுன் பண்ணியிருக்கான சான்சஸ்ன்றது அதிகம். ஆனால் இந்த அளவுக்கு க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸில் ஒரு கில் நடந்திருக்கு. அதுலேயும் ஆர் செவன்ட்டி த்ரீ இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் அந்த ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள தான். அப்படின்னா இது எஸ்யூ ஃபிஃப்டி செவனை மட்டும் தான் வச்சு பண்ணியிருக்கணுன்றது ஒரு சின்ன கெஸ்ஸாக மட்டும் தான் இருந்துச்சு. அது இப்போ இந்த இடத்துல கன்ஃபார்மும் ஆகியிருக்கு. ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது உக்ரைனுக்கு ஒரு எப்படி சொல்றது ஒரு நைட் மேரா இப்போ மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த விமானத்தோட ரேடார்னால உள்ள வந்து அந்த விமானத்தை கண்டுபிடிக்க முடியல. அதுவும் இது வந்து பிவிஆர் கில் எல்லாம் கிடையாது, பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச், ரொம்ப தூரம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு விமானத்தை எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இந்த இடத்துல அடிக்கல. வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்துறதுக்காக இது ரொம்பவும் அந்த டாக் ஃபைட் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இல்லை மீடியம் ரேஞ்சுன்னு கூட வச்சுக்கோங்க. அந்த ஒரு ரேஞ்சில் இருக்கக்கூடிய விமானத்தை வீழ்த்துறதுக்காக இந்த ஆர் செவன்டி த்ரீ ஏவுகணையை ஏவி இருக்கு. இந்த விமானத்தை மிக் டுவெண்ட்டி நைனால அதோட ரேடாரில் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பிக் பண்ண முடியல. இது முதல் சினாரியோ. ரெண்டாவது, இந்த பகுதியை சுற்றி இந்த கில் ஒன்று நடந்துச்சுல்ல, அதை சுற்றி உக்ரைனோட ரேடார் நெட்வொர்க்ன்றது அதிகமாக இருக்குது. அதனாலேயும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை இந்த இடத்துல கவுண்டர் பண்ண முடியல. இதை தான் நம்ம வந்து ரொம்ப மோஸ்ட்டாக பார்க்க வேண்டியது. ஒரு விமானத்தோட ரேடார்ன்றது அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாது. ஏர் டு ஏர் பேட்டில் அதோட ஃபார்வர்ட் சைட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் போர் சைட் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. இது இந்த ஆர் செவன்டி த்ரீ வந்து போர் சைட் ஆங்கிளில் ரொம்ப வந்து ஸ்பெஷலாக மெனுவர் பண்ணக்கூடிய ஒரு மிசைல். போர் சைட் ஆங்கிள்னா என்னன்னு கேட்குறீங்கன்னா, இப்போ ரேடாரோட அலைகள் சரி, அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸும் சரி, இல்லை அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள் ஆஃப் வேவ் லென்த்ன்றது இருக்கும். அதோட சைட் விஷன் ஒன்று இருக்குது. இது வந்து எல்லா சைடில் அதோட ரேடார் அலைகளை செலுத்தினாலும் அதுக்கான ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபீல்டுன்னு ஒரு லைனை சொல்லுவாங்க. எக்ஸாக்டாக அந்த சென்டர் பாயிண்ட், அந்த எக்ஸாக்டான சென்டர் பாயிண்ட்ல இந்த ஏவுகணை உள்ள வந்தாலும் அதை ரேடார்களால் அதிகமாக பிக் பண்ண முடியாதபடி இதோட ஸ்டெல்த் டிசைனும் இதோட மெனுவபிலிட்டி, அதை தான் வந்து இந்த போர் சைட் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸில் ஒரு விமானம் உள்ள வரப்போ அதை இந்த ரேடார்னாலையும் கண்டுபிடிக்க முடியல, மற்ற ரேடார்களாலையும் கண்டுபிடிக்க முடியலனா எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்கு இது ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறி இருக்கு. ஆனால் சம்திங் ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு. எஸ்யூ ஃபிஃப்டி செவனை குளோபல் வைஸ் புஷ் பண்ணுறதுக்கு ரஷ்யா அவங்களால என்னெல்லாம் பண்ண முடியுமோ, உக்ரைனில் பயன்படுத்தலாம்னு ஒரு பேச்சு இருந்துச்சு, பயன்படுத்திட்டாங்க. உக்ரைனுக்குள்ளே ஸ்ட்ரைக் பண்ணலன்னு ஒரு பேச்சு இருந்துச்சு, அதையும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. கேபிட்டல் அடிக்க முடியலன்னு ஒரு பேச்சு இருந்துச்சு, அதையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஏர் டு ஏர் கில் பண்ணலன்னு சொன்னாங்க, இப்போ அதையும் பண்ணி முடிச்சாச்சு. அஞ்சாவதா பாக்கி ஒன்னே ஒன்று மட்டும்தான் இருக்குது, வெஸ்டர்ன் மேட் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை வெஸ்டர்ன் மேட் ஃபைட்டர் ஜெட்ஸ் எதையாச்சும் இது சுட்டு வச்சுச்சுன்னா அந்த ஒரு செக் லிஸ்ட்டையும் டிக் பண்ணிடலாம். ஸோ இப்போ எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட அந்த பேச்சுகள் ரொம்பவே அதிகமாக அடிபட்டு இருக்கு. அதோட ஃபங்க்ஷன்ஸ்ன்றது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தெரிய வந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து இந்த விமானத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க. பெங்களூரில் நடக்கக்கூடிய ஏரோ இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இந்த விமானம் வரதா சொல்லியிருக்காங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவும் வரலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் போன வீடியோவில் அது சம்மந்தப்பட்ட சில செய்திகளை சொல்லியிருப்பேன், அதை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமும் சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுவான்றது ரொம்ப அதிகமாக தெரியுதுன்னு. நான் இப்பயும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுவான்றது பெரிய அமௌண்ட் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய அமௌண்ட். அது ஒரு நாளில் செலவு பண்ணுறதுன்றது உங்களுக்கு ஓகே, ஒரு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு இருக்கணும், இதை பற்றி நான் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதை கொடுத்து பாருங்கள். மற்றபடி எல்லாரும் போகணுன்ற அந்த ஒரு அவசியமும் கிடையாது. லைவ் லைவ்ல பார்க்கணும், புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும்னா மட்டும் இந்த காசு கொடுத்துட்டு அங்கே போயிட்டு பாருங்கள். ஆனால் கொடுக்குற காசுக்கு அது வர்த்தாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை கொண்டு விடுகிறது உங்கள் எல்லாருக்கும்.